ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். PGTRBயினுடைய cutt off வந்து வெளியே இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது கட் ஆஃபு. ஆக்சுவலாக இது பாட்னி டிபார்ட்மெண்ட்டோட கட் ஆஃப், சரிங்களா? பாட்னி டிபார்ட்மெண்ட்டோட கட் ஆஃபு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் என்னங்கிறத. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மேலாக ஃபீமேலாங்கிறது என்ன கேட்டகரி அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது. ஸோ இது பாட்னி டிபார்ட்மெண்ட்டோட கட் ஆஃபு. இதே போல் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் வெளிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது என்ன அப்படின்னா ஒரு சர்வே எடுத்த ஒரு கட் ஆஃப். இது வந்து அஃபிஷியலாக வந்து வெப்சைட்டில் வந்த கட் ஆஃப் கிடையாது. சர்வே பண்ணி டீச்சர்ஸ்கிட்ட கேட்டு அவங்க எவ்வளோ மார்க் எடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத கேட்டு ஒரு உத்தேசத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு கட் ஆஃப். இதை வச்சு மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிரும். இவங்களுக்கு இவ்வளோ தான் மார்க் இருக்குது, யார் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு உத்தேசமாக ஒரு ஐடியா வந்து கிடச்சிரும். ஸோ இதை பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நம்மக்கிட்ட கேளுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கு. இந்த டீட்டெயிலாக இது கிளியராக இல்லைனாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு பிடிஎஃபாக அனுப்புகிறேன். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்மளோட சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.